அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் விண்ணப்பத்தை கேட்கிறவர், உன் கண்ணீரை காண்கிற தேவன். அருமையான தேவ பிள்ளையே, உன் விண்ணப்பத்தை கேட்கிற, உன் கண்ணீரை காண்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகலதர போஷப நகுந்த நகதன மக்கப தீனி மனகதலபோ தியோலதர போஷப லஹூந்து நிகானதன மக்கப தீமி நிகாலதலபோ ரீ மாக்கபோ ரகந்தலகாது நிமேக்கபலகலதரபோ தீமனகாலதர போஷப லஹுந்து நிகானதன மக்கப தீமினிகலகதனமோ திகாலதர போக்கப லஹுந்தரஹாது ரீ மேக்கப நகுந்து நிகானதனமோ ரிஷ போரகாலத ரிஹாந்துரி மனகுதுரி அக்கபலகதரபோ தீமாக்கபோ ரகுலுதுரி அக்கப ரகுந்து நீமனகதலபோ தீமானகலதரபோ ஷபால ஹுந்தனகாதி நியாக்கது நீமினதனமோ கபலகதரபோ மினிகாலதரபோ ஷபால ஹுந்து நீமனகதனமோ. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உனக்கு ஒத்தாசை அனுப்புகிற என்னையே நோக்கி நீ பார்ப்பாயாக. உனக்கு சகாயம் பண்ணுகிற என்னையே நோக்கி நீ பார்ப்பாயாக. ரீமோ நகலதரபோ, உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிற என்னையே நோக்கி நீ பார்ப்பாயாக. உன் காலை தள்ளாட ஒட்டாதபடிக்கு உன்னை காப்பாற்றுகிற என்னையே நோக்கி நீ பார்ப்பாயாக. தீமா நகலதர போஷபல ஹுந்தனகதனமோ, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை உறங்காமல் தூங்காமல் உன்னை பாதுகாக்கிற என்னையே நோக்கி பார்ப்பாயாக. உன் கண்களை நீ எனக்கு நேராய் ஏறெடுப்பாயாக. ரிபோலதரபோ ஷபார ஹுந்தலகதரபோ தீமேனிகாலதர ஹந்துரி மனகதரமோ, உன் போக்கையும் உன் வரத்தையும் பாதுகாக்கிற, உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி உன் ஆத்துமாவை காப்பாற்றுகிற என்னையே நோக்கி நீ பார்ப்பாயாக. ரீமி நீகலகாந்து நீ மனகதலபோ, உன்னை சிட்சித்து உன்னை சீர்படுத்துகிற, உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற, உன்னை நல்வழிப்படுத்துகிற என்னையே நோக்கி நீ பார்ப்பாயாக. தீமா நகலதர போக்கபல ஹுந்தனகதரபோ, உன் விண்ணப்பத்தை கேட்கிற, உன் கண்ணீரை காண்கிற எனக்கு முன்பாக நீ உண்மையுமாய் மன உத்தமமாய் நடந்து எனக்கு நலமானதையே நீ செய்வாயாக. ரீமோ நகாலதர ஹந்துரி மனகதலபோ தீமா நகலதரபோ சமனகதலபோ தீமா கமனகதரபோ. இதோ நான் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடேன். இதோ சீக்கிரமாய் உன்னிடத்தில் வருகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் விண்ணப்பத்தை கேட்கிறவர், உன் கண்ணீரை காண்கிறவர், உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறவர், உன் காலை தள்ளாட ஒட்டாதபடிக்கு உன்னை பாதுகாக்கிறவர், உன் போக்கையும் உன் வரத்தையும் அவர் பாதுகாக்கிற தேவன். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உறங்காமல் தூங்காமல் உன்னை அவர் பாதுகாக்கிறவர், காப்பாற்றுகிறவர். உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி உன் ஆத்துமாவை காப்பாற்றுகிற தேவன், உனக்கு ஒத்தாசை செய்கிறவர், உனக்கு சகாயம் பண்ணுகிறவர், உனக்கு துணையா இருக்கிற தேவன் தான் தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் உன் விண்ணப்பத்தை கேட்கிற, உன் கண்ணீரை காண்கிற, உன்னை உறங்காமல் தூங்காமல் பகலிலும் இரவிலும் உன்னை பாதுகாக்கிற உன் தேவனையே நோக்கி நீ பார்ப்பாயாக. தேவனை நோக்கி உன் கண்களை ஏறெடுப்பாயாக. அவரையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. உன்னை சிட்சித்து உன்னை சீர்படுத்தி உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற, உன்னை நல்வழிப்படுத்துகிற தேவனையே நோக்கி நீ பார்ப்பாயாக. ஒருபோதும் உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டவர், எசேக்கியாவின் கண்ணீரை கண்ட தேவன், இதோ உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்கிறார். இந்த தேவனுக்கு முன்பாக நீ உண்மையாய் மன உத்தமமாய் நடந்து தேவனுக்கு நலமானதையே நீ செய்வாயாக. இதோ உன்னை திக்கற்றோராய் விடாதபடிக்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். உன் தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, கிருபை செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு இதோ உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகலதர போ ஷபா லகுந்தர காதுரி வாக்க பலகதலபோ ரீமா கபோ லகலதர பாக்கப தூமா நகதல போதுரி ஹாந்தரபோ ரீம நகலதர போ ஷப லகுதுர மானதர பாதுரி ஹந்து ரீம நகதலபோ ரீமா கபோ லகந்தர ஹந்து நீம நகதல பாக்கப லுகுது ரீம நகதலபோ ரீமா கப லகலதர போ கப ரகது ரீப லகதலபோ ரீமா நகதலபோ ஷப லகதரி ஹந்து ரீம நகதலபோ ரீமா கப லகதலபோ துரி ஹந்து ரீம நகதலபோ து நீம நகதலபோ ரியாக்கபோ லகதர போ ஷப நகுந்த நகத நமக்கப தீமி நிகலகதலபோ துரியானதனமோ ரீமா கபோ லகாலதுரி ஹந்து ரீம நகதலபோ. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிறவரே, ரியாலதரபோ கபரகதரபோ. உம்முடைய பிள்ளையுடைய காலை தள்ளாட ஒட்டாமல் காக்கிறவரே. ரியாலதரபோ ஷபான் அகுந்து நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே அவருடைய வலது பக்கத்திலே எப்பொழுது நிழலா இருக்கிறவரே. ரீமானதரபோ ஷபான் அகுந்து நீமனகதலபோ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு உறங்காமல் தூங்காமல் உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறவரே, பாதுகாக்கிறவரே, தப்பு வைக்கிறவரே, விட்டு வைக்கிறவரே. ரிமானதரபோ ஷபால் அகுந்து நீமனகதலபோ தீமானகதலியான் துணிமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய போக்கையும் வரத்தையும் காப்பாற்றுகிறவரே, பாதுகாக்கிறவரே. ரீமானது ரீஷபா கபரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் விலக்கி ராஜா உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை காப்பாற்றுகிற தேவனே. நீமானது ரீஷபர பரயாக்கு துரி பரகதலபோ ரீமானகதலபோ கபரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு கண்ணீருக்கு செவி கொடுக்காமல் இருப்பீரோ? ரீமானதரபோ ஷபலகதலபோ ரீமானதர ஹந்து நீமனகதலபோ ரீகபரகதலபோ ஷபரகதலபோ. எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்ட தேவன், எசேக்கியாவின் கண்ணீரை துடைத்த அதே தேவன், நீர் இன்றும் மாறாத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து ராஜா உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமோ நபாலதரபோ ஷபல குந்தனகதரபோ ரீமானதரபோ ஷபரகதரபோ ரீகபாபாபாபாரகதரபோ. எசேக்கியாவை போல தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே தங்களுடைய விண்ணப்பத்தையும் தங்களுடைய கண்ணீர் நேரங்களில் தகப்பனே உம்மையே ஏறிட்டு பார்க்கிறவர்களாய், உம்மை உமக்கு நேராக தங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறவர்களாய், உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உம்முடைய வருகை மட்டும் இருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. நீமா நகல தரபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டேன் என்கிறீரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டேன் என்கிறீரே தகப்பனே. செவி கொடுக்கிற தகப்பனே, பதில் கொடுக்கிற உமக்கு முன்பாக ராஜா தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ராஜா உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உண்மையும் மன உத்தமமாய் நடந்த தகப்பனே உமக்கு நலமானதையே உமக்கு முன்பாக உமக்கு நலமானதையே செய்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரியாலதரபோ சபரகதரபோ. இதற்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பிசாசின் தந்திரங்களும் உங்களுடைய பிள்ளைகளுடைய சிந்தைகளுக்குள்ள குழப்பங்களை சோர்வுகளை கொண்டு வருகிற, அவிசுவாசத்தை கொண்டு வருகிற, நம்பிக்கையற்ற தன்மைகளை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் சத்துவங்கள் தேவ அக்கினியால் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இயேசுவின் வல்லமை உள்ள பரிசுத்த இரத்தத்தால் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக. சிந்தைகளிலே இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன் அப்பா. ரீமோ நீபா லகலதரபோ ஷபலகதரபோ ரீபா கபோ ரகலதிரியாந்து நேமனகதலபோ.
ரீமா நகலதரபோ ஷபரகதரபோ. இதோ உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு ராஜா உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா கிருபையாய் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் எல்லா தீமைக்கு விலக்கி காப்பாற்றுவீராக. இயற்கையின் சீற்றங்களுக்கு விலக்கி சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராக தகப்பனே. இம்மட்டுமாய் பாதுகாத்தவரே இனிமேல் நீர் பாதுகாக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீங்க ராஜா. உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே எல்லா தகப்பனே தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் ராஜா கொள்ளை நோய்களுக்கும் தகப்பனே இயற்கையின் சகல விதமான தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே தேசத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. மனம் இறங்குவீராக தகப்பனே. ஒரு விசையாய் உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை அப்பா சிங்கப்பூர் தேசத்தின் மேலே நீட்டுவீராக தகப்பனே. ஒவ்வொரு தேசங்கள் மேலே என் தேவன் நீட்டுவீராக ராஜா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக. ஹல்லேலூயா தகப்பனே. நன்மை நாட்களை கிருபையாய் அவர்களுக்கு கொடுப்பீராக தகப்பனே. இழந்து போய் எல்லா இழப்புகள் மத்தியில தகப்பனே சோர்ந்து போயிருக்கிற திக்கற்றோராய் இருக்கிற தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே நீர் ஆதரவாய் கடந்து வருவீராக. நீர் சகல விதமான ஆறுதலின் தேவன் அல்லவா அப்பா. நீர் உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்கள் மேல அப்பா, ஒவ்வொரு குடும்பங்கள் மேல, ஒவ்வொரு ஆத்துமாக்கள் மேல கர்த்தருடைய கரம் இப்பொழுது வந்து அமரட்டும் தகப்பனே. ஒரு விடுதலையின் நாட்களை மக்கள் காணட்டும் ராஜா தகப்பனே. உம்மையே தகப்பனே இந்த எல்லா தீமைகளும் ராஜா இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. இன்னுமுமே அறிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் நிர்விசாரமாக இருந்தது போதும் ராஜா. உம்மை புறக்கணிக்கிறது போதும் தகப்பனே. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிறது போதும் தகப்பனே. ஒரு விசையாய் ரட்சிக்கிற கரத்தை நீட்டுவீராக தகப்பனே. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாமல் தகப்பனே எத்தனையோ ஆத்துமாக்கள் ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டிருக்கிறார்களே. கிருபையாய் தகப்பனே அப்பா ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரம்பப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் தகப்பனே ஒரு ரட்சிப்பு, ஒரு மனம் திரும்புதல், முழுமையான ஒரு மனம் திரும்புதல் அப்பா, மறுரூபமாக்கப்படுதல் உண்டாகட்டும் தகப்பனே. நீ ரத்தம் சிந்தி மீட்ட உம்முடைய திருச்சபைகளுக்கும் தகப்பனே உம்முடைய ஊழியங்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கும் அப்பா விசேஷித்த பாதுகாப்பை கொடுத்துருங்கப்பா. இதோ தகப்பனே திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சமீபமாய் வருகிற உம்மையே தகப்பனை சந்திக்க ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா விசுவாசத்தோடு கூட அப்பா ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.